வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى ولكم في القرآن العليم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم اللهم أحينا مسلمين وأمتنا مسلمين أو قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. நம் உயிரின் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழிமுறைகளை வழிதவறாமல் பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபட்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லோர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் வரக்கூடிய ஜமாத்தர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் பரக்கத்து நிறைந்த சிறப்பான மஜ்லிஸில் ஒரு மாதத்தில் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையெல்லாம் இந்த மஜ்லிஸில் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்து வைத்தல் புரிவானாக. இன்றைய நாளை பரக்கத்து நிறைந்த நாளாக ஆக்கியல் புரிவானாக. இன்றைய நாளிலே ஏற்படக்கூடிய எல்லா வகையான தீங்குகளை விட்டும் பேராபத்துக்கள், பலா முசீபத்துகள், நெருக்கடியை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் பாதுகாப்பானாக. நம் அனைவருக்கும் நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்வையும் மன நிம்மதியான வாழ்வையும் மன நிறைவான வாழ்வையும் அல்லாஹ் நமக்கெல்லாம் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. கடைசி வரையிலும் கைகால் முடங்கி விடாமல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு கண்ணியத்தோடு மரியாதையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற பாக்கியத்தின் நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா குரானில் ஒரு வசனத்தில் சொல்லும் பொழுது இப்படி சொல்லி காண்பிப்பான், வயின் தவுத்து நியமத்து அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய நியமத்துக்களை அருட்கொடைகளை எண்ணி பாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை நியமத்துக்களை எண்ணி பாருங்கள். அப்படி எண்ணி பார்த்தால் அல்லாஹ்வுடைய நியமத்துக்களை எண்ண முடியுமா என்றால் லா தூசுஹா, எண்ணவே முடியாது என்பதாக அல்லாஹ் தஆலா குரானில் சொல்லிக்கான். அந்த அளவுக்கு எண்ணிலடங்காத நியமத்துக்களை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய நியமத்துக்கள் ஆக சிறந்த நியமத்து என்ன அப்படின்னா அல்லாஹ் நம்மை முஸ்லீமாக படைச்சது. அல்லாஹ் நம்மையெல்லாம் ஒரு முஸ்லீமாக படைச்சது பெரும் பாக்கியம், பெரும் நியமத்து, பெரும் அருட்கை. அதே நேரத்தில் நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய இன்னொரு துவா என்ன அப்படின்னா, அல்லாஹ் என்னை முஸ்லீமாக படைச்சிட்ட, எங்களையெல்லாம் முஸ்லீமாக படைச்சிட்ட, முஸ்லீமாக மரணிக்கிச்சு. அல்லாட்ட நம்ம அடிக்கடி துவா செய்யக்கூடிய ஒரு முக்கியமான துவா, யா அல்லாஹ் ஈமானோடு வாழச் செய்து ஈமானோடு மரணிக்க செய்வாயாக அப்படிங்கிற துவாவை நம்ம அடிக்கடி அல்லாஹ்ட்ட கேட்கணும். எதுக்காக நம்ம கேட்கணும் அப்படின்னா, நம்ம முஸ்லீமாக பிறந்துட்டோம், ஆனால் முஸ்லீமாகத்தான் மரணிப்போம்டா உறுதியாக சொல்ல முடியாது. முஸ்லீமாக பிறந்துட்டோம், ஆனால் நம்ம மரணிக்கிற அந்த நேரம், அந்த இறுதி முடிவு, கடைசி முடிவு முஸ்லீமாகத்தான் மரணிப்போம் அப்படி சொல்லி உறுதியாக யாராலும் சொல்ல முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல தடவை துவா செஞ்சிருப்பாங்க. எப்படிலாம் துவா செய்வாங்கன்னா, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி, ஈருலக தலைவர், அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி துவா செய்வார்கள் என்றால், யா அல்லாஹ் என்னை முஸ்லீமாகவே வாழச் செய், முஸ்லீமாக மரணிக்க செய் என்று யார் துவா செய்வா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்வாங்க என்பதாக ஹதீஸில் பார்க்குறாங்க. நாம நம்ம மரணிக்கிற அந்த நேரம் இறுதி முடிவு நல்லதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அடிக்கடி துவா செய்யணும். அந்த இறுதி முடிவு நல்ல முடிவு அமையணும். அதுக்கு என்ன என்னென்ன செய்யணும்? இறுதி முடிவு நல்ல முடிவு அமைவதற்கும் இறுதி முடிவு கெட்ட முடிவாக அமைவதற்கான காரணம் என்ன என்பதாக இப்போ சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா குர்ஆனிலும் பல்வேறு ஹதீஸிலே நாமெல்லாம் பார்க்க நம்பிக்கையிலே நம்முடைய முடிவு நல்ல முடிவு அமையணும். இப்போ உலகத்தில் நம்ம முஸ்லீமாக பிறந்துட்டோம், ஆனால் முஸ்லீமாக மரணிப்போமா அப்படின்னா கிடையாது. உலகத்தில் முஸ்லீமாக பிறக்கிறது மட்டுமே பெரிய பாக்கியம் கிடையாது. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லும் பொழுது, உலகத்தில் பிறக்கிற எல்லா குழந்தைகளும் எந்த தாய் வயிற்றுல பிறந்தாலும் சரி, அந்த குழந்தை பிறக்கும் பொழுது முஸ்லீமாக தான் பிறக்குது. குல்லு மௌலூதி யூலது அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, எந்த தாய் வயிற்றுல, எந்த ஊரில், எந்த நாட்டில் பிறந்தாலும் சரி, அந்த குழந்தை பிறக்கும் பொழுது முஸ்லீமாக தான் பிறக்கு. அதை மாற்றுவர்கள் யகூதிகளாக, யூதர்களாக, கிறிஸ்துவர்களாக மாற்றுவது யார் அப்படின்னா அவரை சார்ந்த பெற்றோர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் அல்லாஹ் நம்முடைய தாய் தந்தைகள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய முன்னோர்கள் முஸ்லீமாக இருந்த காரணத்தினால அல்லாஹ் நம்ம முஸ்லீமாக படைச்சிட்டான், முஸ்லீமாக பிறந்துட்டோம். ஆனால் நம்ம முஸ்லீமாக மரணிக்கணும். முஸ்லீமாக நம்ம மரணிக்கணும் அப்படின்னா நம்ம ரசூலுல்லாஹ் நம்ம கற்றுத்தந்த மாதிரி அல்லாஹ் எங்களை முஸ்லீமாக வாழச் செய், முஸ்லீமாகவே மரணிக்க செய், ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்க செய் என்கிற துவாவை நம்ம அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த அப்படி இருந்தால்தான் முஸ்லீமாக மரணிக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியம் கிடைக்கும். முஸ்லீமாக பிறந்தால் மட்டும் இல்லை, முஸ்லீமாக மரணிப்பது தான் பெரிய பாக்கியம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதுக்கு முஸ்லீமாக மரணிக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, முதல் விஷயம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். அல்லாஹ்வுக்கு பொதுவாக எல்லாத்துக்குமே நல்லது, தந்ததையெல்லாம் கொடுத்ததையெல்லாம் அல்லாஹ் தான் கொடுத்தான், கொடுத்ததையெல்லாம் அல்லாஹ் தான் கொடுத்தான்னு சொல்லி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும். வீடு அல்லாஹ் தான் கொடுத்தான், மனைவி மக்களை அல்லாஹ் தான் கொடுத்தான், கைகால் சுகத்தை அல்லாஹ் தான் கொடுத்தான், ஆரோக்கியத்தை தான் அல்லாஹ் கொடுத்தான், வீட்டை அல்லாஹ் கொடுத்தான், இப்படி சொல்லி எதையெல்லாம் நம்ம அனுபவிக்கிறோமோ பயன்படுத்துகிறோமோ எல்லாத்தையும் அல்லாஹ் தான் கொடுத்தான். அந்த அடிப்படையில் ஈமான் என்கிற உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் தான் கொடுத்தான். ஈமானை கொடுத்தது அல்லாஹ் தான். காரணம் என்னென்னா, எத்தனையோ நபிமாருடைய குடும்பத்திற்கு ஈமான் என்கிற பாக்கியம் கிடைக்கல. எத்தனையோ நபிமார்கள் தான், ஆனால் அவங்களுடைய குடும்பத்துக்கு ஈமான்கிற பாக்கியம் கிடைச்சான்னு கிடைக்கல. ஆனால் ஆயிரத்தி நானூறு வருஷம் கழிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்துடைய பிறகு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பிறகு அல்லாஹ் நம்ம முஸ்லீமாக படைச்சிருக்கிறான், தேர்ந்தெடுத்திருக்கிறான் அப்படின்னா அதற்கு நம்ம நன்றி செலுத்தணும். அதுக்கு நினச்சி ஏழை என்னை முஸ்லீமாக படைச்சிட்ட உனக்கே எல்லா புகழும் சொல்லி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கிறோம்டா. அல்லாஹ் மென்மேலும் அல்லாஹ் நம்முடைய அதிகப்படுத்திக்கிட்டே லைன் சக்கரத்தும் லாசீதாக்கு எதற்காக நம்ம நன்றி செலுத்துகிறோமோ, எதுக்கெல்லாம் நம்ம நன்றி செலுத்துவோம் அதை மென்மேலும் அதிகப்படுத்தி கொண்டே இருக்கு. ஈமான் அல்லாஹ் எனக்கு ஈமான் என்கிற பாக்கியத்தை தந்த, அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னா அல்லாஹ் ஈமானை அதிகரிச்சுக்கிட்டே போவான். ஈமான் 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 இல்லாமல் மரணம் வராது என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவாங்க. எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோமோ, வீடு அல்லாஹ் தான் கொடுத்தா அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் இந்த வீட்டை நீ தந்ததில்ல, கண் பார்வையை நீ தந்ததை, கைகால சுகத்தை நீ தந்ததுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த, அல்ஹம்துலில்லாஹ் நீ தந்தல்லா, எல்லா புகழும் உனக்குன்னு சொல்லி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும் முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஈமானோடு வாழணும். ஈமான் எல்லாமே மரணிச்சிடக்கூடாது அப்படின்ற எது நம்மகிட்ட இருக்கணும் முதல் விஷயமா முதல் விஷயமா நன்றி செலுத்தணும். ரெண்டாவது விஷயம் என்பதா என்ன சொல்லும் பொழுது பெருமக்கள் சொல்லிக்காம ஹதீஸில் பார்க்கக்கூடிய செய்தி, எந்த சூழ்நிலையிலும் நான் நபிமார்களின் மீதும் நல்லோர்கள் மீதும் பெரியோர்கள் மீது இட்டுக்கட்டி பேசக்கூடிய, யாரையுமே இட்டுக்கட்டி பே- பொய் சொல்கிறது அது ஒரு வேறு, அது ஒரு பாவம் தான். புறம் பேசுகிறது அது ஒரு பாவம் தான். அதே மாதிரி இட்டுக்கட்டி பேசுறது, ஒருத்தர் எதுவுமே பாவம் செஞ்சிருக்க மாட்டார், எதுவுமே செஞ்சிருக்க மாட்டார், ஆனால் அவர் எப்படி செஞ்சார் இப்படி செஞ்சார் இட்டுக்கட்டி பேசுவது பெரும் பாவம். அதே நேரத்தில் எட்டுக்கட்டு பேசுவதன் மூலமாக அவருடைய ஈமான் பறிபோகிவிடும், ஈமான் இல்லாமல் போய்விடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் வரலாறு பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனஸ் ரலியல்லாஹு அறிவிப்பாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் ஒரு யூதர், ஒரு கிறிஸ்துவர் இஸ்லாத்துக்குள்ளே வரார். இஸ்லாத்துக்குள்ளே வராரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா, ரசூலுல்லாஹ்வுக்கு வஹி வரக்கூடிய நேரத்தில் அந்த வஹியை எழுதக்கூடிய நபராக அவரும் இருக்கிறார். அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த மனிதர், கிறிஸ்துவராக இருந்த அந்த மனிதர் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நெருக்கமான நபர்களாக இருக்கிறாரு. ரசூலுல்லாஹ்வுக்கு வஹி வரக்கூடிய அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ்வுக்கு வஹி எழுதக்கூடிய நபர்களாக மாறுதார். சூரத்தில் பக்கரா மனம் செ மனப்பாடம் செஞ்சிட்டாரு, சூரத்தில் ஆல இம்ரான மனப்பாடம் செஞ்சிட்டாரு. அப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்து க கிடச்சிச்சு அவளுக்கு. இஸ்லாத்தை ஏற்றக்கொண்ட பிறகு உயர்ந்த பாக்கியம் கிடச்சி. ஆனால் அவர் என்ன பேசினார் ஒரு நேரத்தில், எப்படி இட்டுக்கட்டி பேசினார் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் சொன்னார், நான் நபி நபிங்கிறீங்க, ரசூல் ரசூலுங்கிறீங்க, அல்லாஹ்வுடைய தூதருங்கிறீங்க, அவருக்கு நான் எதை எதுக்கு எழுதி கொடுக்குறோனோ, நான் அவருக்கு எதை எழுதி கொடுக்குறோனோ அதைத்தான் அவர் குரானுங்கிறாரு. அல்லாஹ்வுடைய தூதருங்கிறவர் நான் எதை எழுதி கொடுக்குறேனோ அதைத்தான் குரானுங்கிறார், குரானுடைய வசனம்ங்கிறாரு, அல்லாஹ்வுடைய வார்த்தைங்கிறாரு அப்படின்னு சொல்லி நபியின் மீது இட்டுக்கட்டி பேசினார். நபியின் மீது இட்டுக்கட்டி பேசினார். அவருடைய இறுதி முடிவு எப்படி மாறுச்சு, அவருடைய மரணம் எப்படிப்பட்ட மரணமாக மாறுச்சுன்னு பார்க்கும் பொழுது கடைசியில் ஈமான் இல்லாமல் மௌத்தாயிட்டார். எவ்வளோ பெரிய பாக்கியம். ரசூல்லாவோடு இருந்தாங்க, ரசூல்லாவுக்கு வஹியை வரும்பொழுது அந்த வஹி எழுதக்கூடிய நபராக இருந்தார், ரசூல்லாவோடைய நெருக்கமாக இருந்தார். சூரத்தில் பக்கரா மனனம் செஞ்சார், ஆல இம்ரான் மனனம் செஞ்சார். நபியினுடைய நெருக்கமாக இருந்த அந்த மனிதருக்கு ஈமான் இல்லாமல் போச்சு. எதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நபியின் மீதும் நபியினுடைய அல்லாஹ் மீது இட்டுக்கட்டு பேசியதுனால, நான் அந்த எழுதி எதை எழுதி எழுதி கொடுக்குறோனோ அதனால தான் அதைத்தான் ரசூல்லா சொல்கிறாங்கன்னு சொன்னபோது இட்டுக்கட்டி பேசினால அவர் ஈமான் இல்லாமல் மரணித்து போனார் என்பதாக ஹதீஸில் பார்க்குறோம். கடைசியில் மௌத்தாயிட்டார், அவர் மௌத்தாயிட்டார். மௌத்தான பிறகு கிறிஸ்துவர்கள்லாம் என்ன செய்கிறாங்க, அவரை போய் அடக்கம் செய்கிறாங்க, குழியை தோண்டி அடக்கம் செய்கிறாங்க. அடக்கம் செஞ்சுட்டு வந்தால் மறுபடியும் அந்த பூமி வந்து அவர் துப்பிடுது. ஹதீஸில் பார்க்கும் பொழுது அடக்கம் செஞ்சுட்டு வராங்க, ஆனால் அந்த ஜனாசாவை வெளியே துப்பிடுது, பூமி வெளியே வந்து கிடக்குது. மறுநாள் இது முகமதுடைய வேலையாக தான் இருக்கும், முகமதுடைய அந்த சஹாப ஆட்களுடைய வேலையாக தான் இருக்குன்னு சொல்லி மறுபடியும் பெரிய குழியாக தோண்டி மறுபடியும் அடக்கம் செய்கிறாங்க. மறுபடியும் அடக்கம் செஞ்சால் மறுபடியும் பூமி துப்பிடுது. அவங்க அடக்கம் செஞ்சுட்டு அடக்கம் செஞ்சுட்டு வராங்க, மறுபடியும் பூமி துப்பிடுது. கடைசியில் பெரிய ஆழமாக தோண்டி அடக்கம் செஞ்சுட்டு வந்தால் மறுபடியும் பூமி துப்பிடுது. கடைசியில் தான் அவங்களுக்கு தெரியுது, இது அல்லாஹ்வுடைய முகமதுடைய வேலை இல்லை, முகமதுடைய சஹாபாட்களுடைய வேலை இல்லை, அல்லாஹ்வுடைய வேலை அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாங்க என்பதாக ஹதீஸில் பக்கம் கண்ணியத்துக்காக இட்டுக்கட்டு பேசுவதன் மூலமாக ஈமான் இல்லாமல் போய்விடும். அதே நேரத்தில் கடைசியில் அடக்கம் செய்யாமல் அந்த ஜனாசா மண்ணோடு மண்ணாக மக்கி போனது என்பதாக ஹதீஸில் பக்கராக எந்த சூழ்நிலை யாரையுமே இட்டுக்கட்டு பேசக்கூடாது. ஈமான ஈமான் பரிபூர்ணமாக அமையணும், ஈமானோடு மரணிக்கிறோம் அப்படின்டா எந்த சூழ்நிலையும் யாரையும் யாரையும் பற்றியும் இட்டுக்கட்டி பேசுவது ஈமான் இல்லாமல் போய்விடும் என்பதாக ஹதீஸில் பார்க்குற ஈமான் ஈமானோடு வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்ம ஆக்கியிருப்பான். அன்பிற்கினியவர்களே, அதே நேரத்தில் முதல் விஷயமா ஈமான் கொடுத்ததற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். ரெண்டாவது விஷயம், யாரையும் இட்டுக்கட்டி பேசிடக்கூடாது, ஈமானோடு வாழணும்டா இட்டுக்கட்டி பேசிடக்கூடாது. மூணாவதாக நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, பெருமக்கள் சொல்லும் பொழுது சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, எந்த சூழ்நிலையும் ஆணவம் பெருமம் பெருமை வரக்கூடாது. எதை கொண்டும் பெருமை அடிக்க தகுதியற்றவர்கள் யாருன்னா மனிதர்கள் மட்டும்தான். பெருமைக்கு சொந்தக்கார அல்லாஹ் மட்டும்தான். பதவியை கொண்டோ பணத்தை கொண்டோ குடும்பத்தினுடைய பாரம்பரியத்தை கொண்டோ எதை கொண்டும் நம்ம பெருமை அடிக்க, நான் எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா, நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமான்னு சொல்லி எதை கொண்டும் பெருமை அடிக்கக்கூடாது. பெருமைக்கு சொந்தக்கார அல்லாஹ் மட்டும்தான். ஆனால் எதை கொண்டு நம்ம பெருமை அடிக்கிறோமோ அதை கொண்டு அல்லாஹ் நிச்சயமாக சோதிப்பான். எதை கொண்டுலாம் இவன் ஒரு சிலர்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஆண் மக்களை பெற்றுட்டாங்க, நாலு ஒரு குடும்பத்தில் அஞ்சு ஆம்பளை பிள்ளை இருக்குது, ஆறு ஆம்பளை பிள்ளை இருக்குது அப்படின்ட்டா அவங்களுடைய பெருமை தனிப்பட்ட ரீதியில் நிறைய பேர் பார்த்துருக்கோம், நிறைய குடும்பத்தில் பார்த்துருவோம். ஆனால் ஆம்பளை பிள்ளையை பெற்றவன், நான் ஆம்பளை பிள்ளைய பெற்றவன், யாருக்கும் தலை குனிஞ்சு பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி பெருமடிக்கக்கூடிய பழக்கவழக்கம் நிறைய ஊர்கள் இருக்காக. எதை கொண்டும் பெருமை அடிக்கக்கூடாது. அன்பிற்கு நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம், அல்லாஹ் தாலா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைச்ச பொழுது சஜ்ஜா செய்ய சொன்னான். சஜ்ஜா செய்ய சொன்னால் மலக்குமார்கள்லாம் சஜ்ஜா செஞ்சுட்டாங்க, மலக்குமார்கள்லாம் சஜ்ஜா செஞ்சுட்டாங்க. ஆனால் சைத்தா மட்டும் சஜ்ஜா செய்யலை, மறுத்தான். இல்லா இப்லீஸ் அபா வஸ்தக்பர் வக்கான மினல் காஃபினி. சஜ்ஜா சொன்னால் மினா ஹலக்கத்தனி மின் நாரியும் வ ஹலக்கத்தோ மின் தீன், நான் நெருப்பால் படைக்கப்பட்டேன், நெருப்பால் படைக்கப்பட்டவன், மண்ணால் படைக்கப்பட்ட இந்த மனுஷனுக்கு நான் எதுக்கு சஜ்ஜா செய்யணும் அப்படின்னு சொல்லி பெருமடிச்ச ஆணவம் கொண்டான். அதனால் அழிஞ்சு போனான் என்பதாக ஹதீஸ் எல்லாம் குரானில் பார்க்குறாங்க. எதை கொண்டும் நம்ம பெருமடிக்கக்கூடாது. பதவியாக இருக்கட்டும், குடும்பத்தினுடைய பாரம்பரியமாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், எதை கொண்டும் நம்ம பெருமடிக்கக்கூடாது. ஆண் மக்களாக இருக்கும், அதை கொண்டு எதை கொண்டும் பெருமை அடிக்காமல் பொறுமையோடு இருக்கிறோம், அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு பொறுத்து கொள்கிறோம் அப்படின்னு இருக்கிறோம்னா ஈமான் பரிமாணமாக இருக்கும். பெருமை அடிக்கிறோம், ஈமான் இல்லாமல் போவதற்கு அது ஒரு காரணமாக இருக்கும் என்பதாக ஹதீஸ் எல்லாம் பல்வேறு வரலாறு பார்க்குறோம். உமர் இல்லாவுடைய ஆட்சி காலம், உமர் இல்லாவுடைய ஆட்சி காலத்தில் ஒருத்தர் இஸ்லாத்துக்குள்ளே வரார். உமர் இல்லாவோட கரத்தை பிடிச்சி இஸ்லாத்துக்குள்ளே வராரு. அவர் எந்த ஊரை சா சாம் தேசத்தை சார்ந்த ஒருத்தர், சாம் தேசத்தை சார்ந்த ஒருத்தர் இஸ்லாத்துக்குள்ளே வராரு. உமர் இல்லாவுடைய கரத்தை பிடிச்சி இஸ்லாத்துக்குள்ளே வராரு. வந்தவருக்கு உமர் இல்லா ஒரு கவர்னர் பதவி கொடுக்குறாங்க. வந்தவருக்கு கவர்னர் பதவியை உமர் இல்லா கொடுக்குறாங்க. நல்ல முறையில் சிறப்பாக போகுது.
ஒரு நேரத்தில் உமர் இல்லா பார்க்கறதுக்காக சாம் தேசத்திலிருந்து உமர் இல்லா பார்க்கறதுக்கு வர்றாங்க. வந்துட்டு ஹஜ்ஜுடைய காலம் வருது. ஹஜ்ஜுடைய காலம் வருது. ஹஜ்ஜி செய்வதற்காக அவர் என்ன செய்கிறாரு? ஹஜ்ஜி செய்வதற்காக தவாப் செய்கிறார். அந்த சாம் தேசத்துடைய அந்த மன்னர் தவா தவாப் செய்கிறாரு. தவாப் செஞ்சுக்கக்கூடிய அந்த நேரத்தில் பின்னால் வந்த ஒருத்தர், பின்னால் இருந்த ஒரு ஏழை சஹாபி, ஏழை மன்னர், ஒரு காட்டரபி என்ன செய்கிறாரு? தெரியாமல் காலை மிதிச்சிருந்தார். அந்த சாம் தேசத்துடைய அந்த மன்னரை, அவர் அந்த பெரியவரை தெரியாமல் அந்த காட்டரபி காலை மிதித்த உடனே அவருக்கு கடுமையான கோவம். நான் எவ்வளோ பெரிய மன்னர், நான் எவ்வளோ பெரிய ஆள், என்னை மிதிச்சிட்டியான்னு சொல்லி அந்த தவாப் செய்யக்கூடிய அந்த இடத்துல அவர் போட்டு அடி அடின்னு அடிக்கிறார். எந்த அளவுக்கு அடிக்கிறார், அவருடைய உடம்புல காயம் ஏற்படக்கூடிய அளவிற்கு அடிக்கிறார். அவரும் எவ்வளோ பொறுமை சொல்றாரு, இருந்து கேட்காம திரும்ப திரும்ப அடிக்கிறாரு. இந்த செய்தியை உமர் இல்லாட்டு போய் அந்த சாபி சொல்றாங்க. அந்த மனிதர், அந்த காட்டரபி உமர் இல்லாட்டு சொங்க, நீ அநியாயமாக, நான் தெரியாமல் மிதித்தேன், அதுக்கு நீ அநியாயம் அடிச்சிட்டாரு, தெரியாமல் மிதிச்சதுக்கு என்னை அநியாயம் அடிச்சிட்டாரு சொல்லி அந்த காட்டரபி உமர் இல்லாட்ட சொல்லி அந்த குற்றம் சொல்லும்போது உமர் இல்லா கூட்டம் கூப்பிட்டு அனுப்புறாங்க. அந்த சாம் தேசத்துடைய அந்த அந்த புதிதாக இஸ்லாத்தை மண் ஏற்றுக்கொண்ட அந்த மன்னரை கூப்பிட்டு அனுப்புகிறாங்க. நீங்கள் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், நீங்கள் அந்த காட்டரபிட்ட அந்த அந்த மிதி தெரியாமல் மிதிச்சவர்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்கணும். அவர் உங்களை மன்னிச்சிட்டாருன்னா மன்னிக்கப்படும், அவர் உங்களை மன்னிச்சிட்டாருன்னா மன்னிக்கப்படும். இல்லைண்டா அவர் எப்படி நீங்கள் அடிச்சிங்களோ, அவரை நீங்கள் எப்படி அடிச்சிங்களோ அதே போன்று அவர் உங்களை அடிப்பார் அப்படின்னு சொன்னவொடனே அவர் சொல்றாரு, நான் கொஞ்ச நேரம் யோசிச்சு சொல்கிறேன், யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊரை விட்டு ஓடிப்பிட்டார். ஊரை விட்டு இப்படிப்பட்ட இஸ்லாமே எனக்கு வேணாம், எல்லோருக்கும் ஒரே தீர்ப்பா அப்படி சொல்லி அவர் தெரிஞ்சு கொண்டு இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டார் என்பதாக வரலாறுல காண்பிருக்கின்றன. ஆக எதை கொண்டும் நம்ம பெருமை அடிக்கவே கூடாது. பதவியாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எதை கொண்டும் பெருமை அடிக்கக்கூடாது. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும். அதே நேரத்தில் எதை கொண்டும் பெருமை அடிக்கக்கூடாது. அதே நேரத்தில் யாரின் மீது இட்டுக்கட்டாமல் இருக்கணும், இட்டுக்கட்டு பேசக்கூடாது. அப்படி இருந்தோம் என்றால் ஈமான் பறிபோவதற்கு அது காரணமாக இருக்கும் என்பதாக ஹதீஸில் பல்வேறு செய்திகளை இப்போ கண்பிடிக்கின்றன. ஆக ஈமானோடு வாழணும், ஈமானோடு மரணிக்கணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான செய்தி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும். ஈமான அல்லாஹ் எத்தனையோ உலகத்தில் எத்தனையோ கோடான கோடி மக்களுக்கு ஈமான்கிற பாக்கியம் கிடைக்க, கோடான கோடி மக்கள் இருக்காங்க, அந்த மக்களுக்கெல்லாம் கிடைக்காத பாக்கியம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கான். நம்ம முஸ்லீமாக ஆக்கியிருக்கா அப்படின்னா முஸ்லீமாக ஆக்குனதுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். முஸ்லீமாக அல்லாஹ் நம்ம படைச்சதற்கு நன்றி செலுத்தணும். நன்றி செலுத்தணும்டா ஈமானோடு மரணிக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியம் கிடைக்கும். ரெண்டாவது விஷயம், நம்ம யாரையும் இட்டுக்கட்டி பேசக்கூடாது. இட்டுக்கட்டி யாரையும் இட்டுக்கட்டி பேசக்கூடாது. பேசாமல் இருந்தால் அல்லாஹ் ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தரும். மூணாவது, எதை கொண்டும் நம்ம பெருமடிக்கக்கூடாது. தகுதியற்றவர்கள் பெருமையடிப்பதற்கு தகுதியானவர் மனிதர் தான். பெருமடிக்கக்கூடாது. தகுதியற்ற பெருமைக்கு சொந்தக்கார அல்லாஹ் மட்டும்தான். ஆக பெருமை அடிக்காமல் இருக்கணும். நாலாவது விஷயமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தீமைக்கும் தீயவர்களுக்கும் நம்ம உதவி செய்யக்கூடாது. தீயவர்களுக்கும் தீமைக்கும் உதவி செய்யக்கூடாது. அப்படி செய்கிறோம் அப்படின்னா நம்முடைய ஈமான் பறிபோவதற்கு அது ஒரு காரணமாக இருக்கும். ஈமான் பறிபோகுவதற்கு அது காரணமாக இருக்கும் என்பதாக ஹதீஸ் எல்லாம் குரானில் பல்வேறு செய்திகளை பார்க்குறோம். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்தில் பல்லம் இப்னு பாவூரா அல்லாஹ் அவருக்கு எவ்வளோ பெரிய சிறப்பையும் அந்தஸ்தையும் கொடுத்துருந்தா அப்படின்னு குர்ஆனில் பார்க்கும் பொழுது அவர் கையேந்தி துவா செஞ்சா, அவர் அல்லாட்ட கையேந்தி அல்லாஹ் இன்னைக்கு மழை பெய்யணும், மழை பெய்யும், அல்லாஹ் அவருக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு அப்படின்னா குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். அப்படிப்பட்ட முஸ்தஜிபுல் துஆ, துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு மனிதர். அவர் என்ன கேட்டாலும் அல்லாஹ் அப்படி கொடுப்பான். அவர் துவா செஞ்சு கையேந்தி துவா செஞ்சா அவர் என்ன கேட்டாரோ அதை அல்லாஹ் அப்படி அவருக்கு கொடுப்பான். பல்லம் இப்னு பாவூரா அவருக்கு. ஆனால் அவர் என்ன செஞ்சார், ஒரு சமயத்தில் ஒரு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரும் அவருடைய கூட்டத்தாரும் ஒரு போருக்காக போகிறாங்க. ஒரு போருக்காக போகக்கூடிய நேரத்தில் எதிரிகள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா பல்லம் இப்னு பாவூராட்ட வராங்க. பல்லம் இப்னு பாவூராட்ட வராங்க. இவர் துவா செஞ்சால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், இவர் என்ன துவா செஞ்சாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், அவருடைய துவா அங்கீகரிக்கப்படும் சொல்லி தெரிஞ்சு எதிரிகள்லாம் பல்லம் இப்னு பாவூராட்ட வராங்க. வந்து நீங்கள் மூசா நபிக்கு எதிராக துவா செய்யுங்க, மூசா நபிக்கு எதிராக துவா செய்யுங்க, மூசா நபி அந்த போரில் தோற்று போகணும், அவங்க அந்த போர் கலந்து வரக்கூடாது, அவங்களுக்கு அழிவு ஏற்படணும், மூசா நபிக்கும் மூசா நபியுடைய கூட்டத்தார்களுக்கு அழிவு ஏற்படணும்னு சொல்லி துவா செய்யுங்க அப்படி சொல்லி எதிரிகள் எல்லாம் பல்லம் இப்னு பாவூராட்ட வந்து சொல்லும் பொழுது பல்லம் இப்னு பாவூரா சொன்னாங்க, நீ யாரை பற்றி யாருக்கு எதிராக துவா செய்ய சொல்றியா? நீ அல்லாஹ்வுடைய நபி, அல்லாஹ்விடத்தில் பேசக்கூடிய நபி மூசா நபிக்கு எதிராக துவா செய்ய சொல்ற, எப்படிப்பட்ட நபிக்கு இதா துவா எதிராக துவா செய்ய சொல்லி சொல்லி முத மறுத்துட்டாங்க. மறுத்தா எதிரிகள் விடவே இல்லை. பண பணத்தை ஆசையை காட்டுறாங்க, பொருளாதாரத்தை கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. இவர் ஏற்றுக்கிறவே இல்லை. கடைசியில் அவருடைய மனைவிட்ட போய் கொடுக்குறாங்க. நிறைய பணத்தையும் செல்வத்தையும் கொட்டுறாங்க. வீட்டில் போய் கொட்டி உங்களுடைய வீட்டுக்காரரை மூசா நபிக்கு எதிராக துவா செய்ய சொல்லுங்க, அவர் அந்த போரில் கலந்துக்க கூடாது, அப்படி கலந்துக்கிட்டால் அந்த போரில் தோல்வி ஏற்படணும் அப்படின்னு சொல்லி துவா செய்ய சொல்லுங்கன்னு சொல்லி மனைவியின் ஆசையை பணத்தை கொடுத்து ஆசை காட்டுறாங்க. கடைசியில் மனைவியும் சொல்கிறாங்க, நீங்கள் அவங்க மூசா நபிக்கு எதிராக துவா செய்யுங்க, ஒரே ஒரு துவா தானே, எதிராக துவா செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு அவ்வளோ பவரை கொடுத்துருக்கான், அவ்வளோ சக்தியை கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி மூசா அந்த மனைவி பலமபனும் பாவர்கிட்ட சொல்லக்கூடிய நேரத்தில் பலமபனும் பாவர் என்ன செய்கிறாரு, ஒரு கழுதைக்கு மேலே ஏறி துவா செய்வதற்காக, மூசா நபிக்கு எதிர்க்க எதிராக துவா செய்வதற்காக கழுதையில் ஏறி ஒரு மலை மீறி ஏறாரு. ஏறுனா கழுதை போக மாட்டேங்குது, கழுதை மறுக்குது, போகிறதுக்கு மறுக்குது. அடித்து அடித்து எப்படியோ போக வச்சிருந்தார். போயிட்டு அல்லாட்ட கையேந்து வாச்சு, அல்லாஹ் மூசா நபிக்கு எதிராக மூசா நபி இந்த போரில் தோக்கணும், மூசா நபிக்கு தோல்வியை கொடுன்னு சொல்லி கையேந்துறதா துவாவுக்காக அல்லாட்ட கையேந்தக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், அவருடைய கையேந்தக்கூடிய அந்த நேரத்தில் அவருடைய நாக்கு நாயுடைய நாக்காக மாறி, நாய் எப்படி நாக்கு தொங்கப்படுமோ அதே மாதிரி அவருடைய நாக்கு நெஞ்சு வரை தொங்கக்கூடியதாக மாறிவிட்டது என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லிக்கான். அன்பிற்கின்றாக எதை கொண்டும் நம்ம பெருமடிக்கக்கூடாது. எதிரிகளுக்கும் தவறுக்கும் தவறு செய்யக்கூடியவர்களுக்கும் நம்ம உறுதுணையாக இருக்கவே கூடாது. தவா தப்புனா தப்பு தான், அது யார் செஞ்சாலும் தப்பு தான் சொல்லி ஒதுக்கணுமே தவிர இவர் செய்தது தப்பு தான், என் பையன் தப்பு செஞ்சால் அதெல்லாம் ரைட்டு அப்படின்னு சொல்லி யாருமே ஏற்றக்கூடாது. தப்பு தப்பு தான், அது யார் செஞ்சாலும். ஆக எதிரிகளுக்கும் தீயவர்களுக்கும் தீயவர்களுக்கும் எந்த சூழ்நிலையும் நம்ம உதவி செய்யக்கூடாது என்பதாக ஹதீஸில் பல்வேறு ஹதீஸில் நம்ம இப்போ அன்பிற்கினிலே நம்ம ஈமானோடு வாழணும், ஈமானோடு மரணிக்கணும் அப்படின்னா முதல் விஷயமா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருக்கணும். எல்லாத்துக்கும் அல்லாஹ் எதையெல்லாம் கொடுத்துருக்கிறானோ ஒவ்வொன்றையும் நினச்சி பார்க்கணும். ஈமான்கிற பாக்கியத்தை கொடுத்துருக்கான், வீட்டை கொடுத்துருக்கான், குழந்தைகளை கொடுத்துருக்கான், மனைவி மக்களை கொடுத்துருக்கான், இப்படி எதையெல்லாம் கொடுத்துருக்கிறானோ எல்லாத்துக்கும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும். நன்றி செலுத்தினா லயன் சக்கர்த்தும், எதுக்கெல்லாம் நன்றி செலுத்துகிறோமோ அதுக்கெல்லாம் அல்லாஹ் அதிகப்படுத்தி கொண்டே இருப்பான். ஈமானுக்கு அல்லாஹ் எனக்கு ஈமான பாக்கியத்தை கொடுத்த அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு ஈமான் அதிகரிச்சுக்கிட்டே போவோம். அதே மாதிரி குடும்பத்தில் அல்லாஹ் நமக்கு எதையெல்லாம் தந்திருக்கிறானோ அதற்கு நன்றி செலுத்தும் பொழுது மென்மேலும் அதை அதிகப்படுத்தி கொண்டே இருப்பான் என்பதாக ஹதீஸில் குர்ஆனில் பார்க்க. அன்பிற்கினிலே ரெண்டாவது விஷயம், யாரின் மீது இட்டுக்கட்டி பேசக்கூடாது. நம்ம குடும்பத்திலேயோ அது தெரிஞ்சவங்க இடத்துலையோ இட்டுக்கட்டி பேசக்கூடாது. ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், எதை கொண்டு பெருமடிச்சிடக்கூடாது. எதை கொண்டும் நம்ம பெருமடிக்காமல் இருக்கணும் இருக்கிறோம் அப்படின்னா அந்த ஈமான் பாதுகாக்கப்படும் என்பதாக ஹதீஸ் பக்கம். நாலாவது, தவறுக்கும் தைய தவறு செய்யக்கூடியவருக்கும் உறுதுணையாக உதவியாக நம்ம எந்த சூழ்நிலை இருக்கக்கூடாது என்பதாக ஹதீஸில் நாலாவது விஷயம். அதே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்லுவாங்க, சைத்தான் நம்முடைய முடிவை கெட்ட முடிவு ஆக்குறதுக்கு உதவி போராடிக்கிட்டே இருப்பான். நம்முடைய முடிவு இப்போ ஈமானோடு இருக்கிறோம், முஸ்லீமாக இருக்கிறோம், நம்முடைய இறுதி முடிவு முஸ்லீமாக மரணிக்கணும். நம்ம மௌத்தாக்கூடிய அந்த நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி மரணிக்கணும். அப்படி இல்லாமல் மௌத்தாயிட்டோம்னா நரகம்தான். ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சொல்லுவாங்க, ஒரு சிலர் சொர்க்கத்துடைய அமல்களை செய்து கொண்டே இருப்பார்கள். ஒரு சிலர் சொர்க்கத்துடைய அமல்களை செய்து கொண்டே இருப்பார், தொழுவார்கள், நோன்பு வைப்பாங்க, சக்காத்து கொடுப்பாங்க, ஹஜ்ஜி செய்வாங்க. அதனால் அதோடைய இறுதி முடிவு, அவருடைய கடைசி முடிவு எப்படி மாறிடும் அப்படின்னா நரகத்துடைய அமல்களை செஞ்சுட்டு நரகத்துக்கு போயிடுவார். ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது ஒரு சிலர் சொர்க்கத்துடைய அமல்களை செய்து கொண்டே இருப்பார்கள், கடைசியில் இறுதியில் சொர்க்கத்து நரகத்தினுடைய அமல்களை செஞ்சுட்டு மௌத்தாயிட்டு நரகத்துடைய அமல்களை செஞ்சு நரகத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஹதீஸில் சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ், ஒரு சிலர் நரகத்தினுடைய அமல்களை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, உலகத்தில் வாழும்போது எல்லா பாவமும் செய்வாங்க, எல்லா பாவமும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, கடைசியில் மௌத்தாக முன்னாடி சொர்க்கத்தினுடைய அமல்களை செஞ்சுட்டு சொர்க்கவாதியாக மாறிடுவார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. சொல்லிட்டு இன்னமல் அமல் பில் ஹவாத்திமி, அவருடைய முடிவை கொண்டு தான் அவருடைய செயல்கள் இருக்குது, அவருடைய முடிவை கொண்டு தான் செயல். இப்போ உலகத்தில் வாழ்த்து எவ்வளோ செலவழித்து கல்யாணம் முடிக்கிறோம், அந்த திருமண வாழ்க்கை அந்த கல்யாண வாழ்க்கை சரி நல்லா இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்கும். அந்த திருமண வாழ்க்கை சரியாக இருந்தால் தான் அதுக்கு பிறகு உள்ள வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி உள்ள வாழ்க்கை சந்தோஷம் இல்லைண்டா நிம்மதி இல்லாமல் பிற. அதே மாதிரி நம்ம முஸ்லீமாக பிறந்துட்டோம், நம்ம மரணிக்கிற அந்த நேரம் முஸ்லீமாக மரணிக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதே நேரத்தில் குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தில் சொல்லுவான், ரப்பனா லா துஸி குலூபனா பாத இது ஹதயத்தனா வஹப்லனா மில்லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். நம்ம அல்லாஹ் துவா செய்யக்கூடிய அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை கொடுத்ததுக்கு பிறகு, எங்களுக்கு நேரான வழியை கொடுத்ததற்கு பிறகு எங்களை வழி தவற செஞ்சிடாத அப்படின்னு சொல்லி நம்ம அடிக்கடி துவா செய்யணும். ரசூலுல்லாஹ் அப்படி துவா செய்ய, அல்லாஹும்ம அஹியனா முஸ்லிமீன், யா அல்லாஹ் எங்களை முஸ்லீமாகவே வாழச் செய், முஸ்லீமாகவே மரணிக்க செய் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் அல்லாஹ் துவா செஞ்சிருக்கா. அந்த அடிப்படையில் நம்ம அடிக்கடி அல்லாஹ் துவா செய்யக்கூடிய நேரம் யா அல்லாஹ் முஸ்லீமாகவே வாழச் செய், முஸ்லீமாகவே மரணிச்செய் என்பதாக அதிகமாக துவா செய்யணும். அதே நேரத்தில் ஒரு ஹதீஸில் அனஸ் ரலியல்லாஹு அறிவிப்பாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ, யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ அவர்களுக்கு அமல் செய்ய அமல் செய்ய கேட்பான். ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லுவாங்கண்டா, யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ அவர்களுக்கு அமல் செய்வதை கேட்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்பாங்க, யார சொல்ல அமல் செய்ய கேட்பான்டா எப்படி, அமல் செய்ய அமல் செய்யன்னு எப்படி அல்லாஹ் சொல்லுவான், அமல் செய்யுங்க அமல் செய்யுங்கன்னு சொல்லி எப்படி சொல்லுவான் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அவருடைய கடைசி முடிவு, மரணத்திற்கு முன்பாக அவருடைய கடைசி முடிவு எப்படி இருக்கும்டா, அதிகமாக நல்லமல் செய்யக்கூடிய நபர்களாக மாறிடுவார். யார் அல்லாஹ் நேசிக்கிறானோ விரும்புகிறானோ அவருடைய கடைசி முடிவு எப்படின்னா கடைசியில் நல்லா அமல் செஞ்சுக்கிட்டே இருப்பார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கடைசி முடிவு அமல் செய்யக்கூடியதாக மாறிவிடும். அவருடைய முடிவு நல்ல முடிவாக அமையும். அவர்தான் அல்லாஹ் நேசிக்கக்கூடிய மனிதர் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்காம. அன்பிற்கினியவர்களே, நம்முடைய ஆரம்பத்தினுடைய பிறப்பை விட நம்முடைய இறப்பு நல்ல இறப்பாக இருக்கணும். நாம் மரணிக்கிற அந்த நேரம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமா சொல்லி மரணிக்கிறோம். அல்லாஹ் தஆலாட்ட அதிகம் அதிகமாக நாம் துவா செய்யணும். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக. நாம் மரணிக்கிற நேரத்திலே ஈம் கடன் இல்லாமல் வாழ்ந்து கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.